ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ எங்கு சென்றாலும் நான் உனக்கு முன்பாகவும் பின்னேயும் செல்வேன். என் சமாதி உன்னுடன் பேசும், என் பெயர் பேசும், என் உடலும் மண்ணும் பதில்கள் கூறும். பாபா தனது பக்தரான புரேந்தரவிற்கு அளித்த உறுதிமொழிகள் இவை. இவ்வுறுதிமொழிகள் புரேந்தருக்கு மட்டுமா? பாபாவிடம் சரணடைந்த அனைவருக்கும் பொருந்தும். உனக்கு என் மேல் நம்பிக்கை இருந்தால் உன் வீட்டு சித்திரத்திலும் நான் உயிருடன் இருப்பேன். என் பக்தர்களை காப்பதற்காக என் கைகளை நான் எப்போதும் விரித்தே வைத்திருக்கிறேன். அவர்களை நோக்கி எந்த விதமான கெடுதலையும் துயரத்தையும் நெருங்க விட மாட்டேன். நான் என் பக்தர்களை ஏமாற்றி விட மாட்டேன். என்னிடம் ஒரு முறை வந்த பக்தன் என்னை விட்டு தொலைந்து போகும்படியோ விலகி போகவோ விடமாட்டேன். என்னிடம் வரம் பெற்ற ஒவ்வொருவருக்காகவும் நான் கடவுளிடம் கணக்கு சொல்ல வேண்டியுள்ளது. ஒரு பொழுதும் உன்னை நான் கைவிடவே மாட்டேன். உனக்கு சரியான நேரத்தில் எல்லாம் கிடைக்கும். உன் மனம் எதையும் ஏற்கும் பக்குவத்துக்கு வந்துவிடும். உனக்கு கிடைக்கும் விஷயங்கள் அதிசயமாகும். உனக்காக நான் வந்திருக்கிறேன், ஏற்றுக்கொள். எல்லாம் நல்லதாகவே நடக்கும். இனி உன் வாழ்க்கை வைரமாக ஜொலிக்கப் போகிறது. எப்போதும் எல்லாவற்றுக்காகவும் சந்தோஷமாக இரு. நான் உன்னோடு இருப்பதால் நீ அனைத்தையும் ஜெயிக்கப் போகிறாய். நான் உனக்கு ஜெயம் தரும் சாய்பாபா. உன் மனக்குமரலை கேட்டு மனம் உருகுகிறேன். அழாதே. உன் வாழ்க்கையில் சூறாவளியாக வீசுகின்ற பிரச்சனைக்கு தீர்வை தரப்போகிறேன். இனி வாழ்வில் வசந்தமே வீசப்போகிறது. உங்களுக்கு எதிராக எத்தனை பேர் செயல்படுகிறார்கள் என்பதை பற்றி பொருட்படுத்த வேண்டாம். மனதை குழப்பும் பிரச்சனை விரைவில் சரியாகிவிடும் என்று மனதில் சொல்லிவிட்டு வேலையை பாருங்கள். விரைவில் அதிசயம் நடக்கும். ஏற்பட போகும் அதிசயங்களுக்கு நன்றி மட்டும் ஆழமாக சொல்லிக்கொண்டே இருந்தால் போதும். அது எப்படி சரியாகும் என்று கேட்கிறாய். சரியாகும் வழிகளை பற்றியெல்லாம் நீங்கள் ஆராய வேண்டாம். நமக்கு ஒரு சில வழிகள் தான் தெரியும். ஆனால் பிரபஞ்சத்திற்கோ 1000 வழிகள் இருக்கும். அது எப்படியும் சரி செய்துவிடும். உங்கள் வார்த்தைகள் மற்றும் எண்ணங்கள் பிரபஞ்சத்திற்கு கட்டளைகளாக அனுப்பப்பட்டு விரைவில் சரி செய்துவிடும். உங்களை சுற்றி எதிராக நடப்பவை பற்றி கவலைப்பட வேண்டாம். பயம் குழப்பங்கள் வரும்போது பதட்டமும் பட வேண்டாம். அமைதியாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். நான் மிகுந்த நம்பிக்கையாக இருக்கிறேன். விரைவில் அதிசயம் நடக்கும். ஏற்பட போகும் அதிசயங்களுக்கெல்லாம் சாய்பாபாவுக்கு நன்றி என்று மட்டும் கூறுங்கள். இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி மட்டும் கூறுங்கள். உங்கள் வார்த்தைகள், நம்பிக்கையான உணர்வுகள், சந்தோஷமான எண்ணங்கள் போதும். எல்லாவற்றையும் சரி செய்துவிடும். உங்கள் நேர்மறையான சக்தி இந்த பிரபஞ்சத்தை காட்டிலும் சக்தி வாய்ந்தது என்பதை மட்டும் உணருங்கள். நான் இருக்கிறேன், கலங்காதே. நான் உன்னை கைவிடவே மாட்டேன். எனது ஆசீர்வாதத்தினால் நீ அனைவராலும் மதிக்கப்படுவாய், பாராட்டப்படுவாய். எத்தனை கஷ்டம் வந்தாலும் நன்றி சொல்வதை மட்டும் மறக்கக்கூடாது, நிறுத்தக்கூடாது. நம்மை பக்குவப்படுத்துவதற்கே கஷ்டங்கள் வந்துள்ளன. அவர் திருவடிகளை பற்றி கொள்ளுங்கள். பனிப்போல் எல்லாம் விலகிவிடும். நீ மிகவும் அதிர்ஷ்டசாலி. அதனால்தான் அல்லாவின் ஆணையின்படி என் அரவணைப்பில் உன்னை என்னிடம் இழுத்து கொண்டேன். நான் உனக்கு தாமதமாக அளித்தாலும் தரமானதாக அளிப்பேன். என் மீது நம்பிக்கை உண்டெனில் பொறுமையுடன் காத்திரு.
நானே உன்னை காண உன் வீட்டிற்கே வருகிறேன். உன் வீட்டிற்கு வந்து உன்னை நான் கவனித்து வருகிறேன். உன் எண்ணம் தடுமாறும் போது உன்னை நல்வழிப்படுத்தி சுய சிந்தனை அளிப்பேன். நீ வேதனைப்படும் காலத்தில் உன்னோடு இருந்து ஆறுதல் அளித்து வேதனை போக்கும் வழியை கூறுவேன். உன் வீட்டில் பாதுகாவலனாக இருந்து உங்கள் அனைவரையும் தீய சக்திகள் அண்டவிடாமல் தடுத்து உங்களை நான் பாதுகாப்பேன். இல்லறத்தில் நல்லறம் காக்க ஒவ்வொரு நிமிடத்திலும் உன் மனதில் எச்சரிக்கை செய்வேன். உன் எண்ணங்களை ஆராய்ந்து உனக்கு எது தேவையோ அதை மட்டுமே நான் அளிப்பேன். என்றுமே உன்னை அஞ்ஞானத்தில் மூழ்க விடாமல் சத்திய தர்மத்தை உன் மனதில் புகுத்துவேன். எதுவும் நிரந்தரமில்லை என்பதை உணர வைத்து எளிமையாகவும் ஏழ்மைக்கு உதவி செய்ய மனதை தூண்டுவேன். உழைப்பின் தத்துவத்தை எடுத்துரைத்து உன் உழைப்பில் வருவதைக் கொண்டு வாழ வைப்பேன். இன்ப துன்பம் ஏற்றத்தாழ்வு இதனால் வந்த கர்மாவை என்னவென்று அறிய வைத்து மனமகிழ்ச்சியோடு உன்னை ஏற்றுக்கொண்டு உன்னை மகிழ்ச்சியில் வாழ வைப்பேன். நம்முடைய மனமே நமக்கு விரோதி என்பதும் பரம விரோதியும் செய்ய நினைக்காத கெடுதல்களையும் உற்பத்தி செய்யும் என்பதும் எல்லோருக்கும் நிச்சயமாக தெரியும். மற்றவர்களுக்கு நமது எண்ணங்கள் தெரியாமல் இருக்கலாம். மகாராஜாவான பாபாவுக்கு உடனே தெரிந்துவிடும். நம் மனதில் சுதர்க்கமான எண்ணங்கள் வாழலாம். அவற்றை அறவே விடுத்து பாபாவின் பாதங்களின் மேல் மனதை செலுத்தினால் மனம் ஒருமுகப்படுத்தல் விருத்தியடையும். ஒருமுகப்பட்ட மனதில் சாயி சிந்தனை பின்தொடரும். இதைத்தான் சாயி நம்மை செய்ய வைக்கிறார். எடுத்த காரியம் தடங்களின்றி நிறைவேறுகிறது. சாய்பாபா நம்முடன் இருக்கும்போது எதற்காகவும் எப்போதும் கவலைப்பட வேண்டாம். எல்லாம் நல்லதாகவே நடக்கும். மற்றவற்றை அவர் பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கையோடு இருங்கள். நீ துவண்டு போகும் சமயத்தில் யாரும் துணையில்லை என்று கலங்காதே. உனக்காக ஏதோ ஒரு உருவில் உன்னுடன் துணையாக நானே வருவேன். நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் வாழ்வாய். அதற்கு நான் பொறுப்பு. உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் உனக்கு துணை நிற்பேன். என்மேல் நீ கொண்ட நம்பிக்கையும் பொறுமையும் உன்னை எப்போதும் காவலாய் காக்கும். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று நிம்மதியுடன் நீ மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். கவலைப்படாதே, நான் இருக்கிறேன். உன்னோடு என்றும் என்றென்றும் நானே இருப்பேன். நல்லதே நடக்கும். உனக்குள் நானும் எனக்குள் நீயும் இருக்கும்போது உனக்கு எதற்கு இந்த மனக்கவலை? பாபாவின் பாதுகாப்பில் இருக்கிறாய். எந்த ஜென்மத்தில் என்ன புண்ணியம் செய்தாயோ நான் உனக்கு குருவாக வந்திருக்கிறேன். நீ செய்த பாவங்களை போக்கவும் உனது பாரத்தை முழுவதுமாக சுமப்பதற்காகவும் நீ படும் வேதனையிலிருந்து உன்னை விடுவிக்கவும் எதை எதை இழந்தாயோ அதை மீண்டும் பெறுவதற்காகவும் உன்னை முழுவதுமாக புரிந்து கொள்ளாமல் தவறாக நினைத்து உன்னை விட்டு நெடுதூரம் சென்றவர்களுக்காகவும் நான் உனது குருவாகவும் நீ எனது பக்தனாகவும் இருக்கிறாய். உனது கர்ம பலன்களை விலக்கி உனது துயரங்களை போக்கி தக்க சமயத்தில் அனைத்தும் உன்னை தேடி வரும்படி நான் செய்வேன். அனைவரும் வியக்கும் வண்ணம் வாழ்க்கையில் உன்னை உயர்த்தப் போகிறேன். கவலைப்படாமல் இரு. அப்பா நான் இருக்கிறேன், கலங்காதே. எப்போதும் உன் கூடவே நான் இருப்பேன். எதற்காகவும் கலங்காதே. மகிழ்ச்சியாக இரு. காலம் நேரம் எல்லாமே உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கிறது. பொறுமையாக இரு, மனம் தளராதே. அப்பா நான் இருக்கிறேன்.
ஒருவர் வழியில் சத்குருவின் பாதுகாப்பு என்பது மிகவும் வலிமை வாய்ந்த படைப்பாகும். ஏனெனில் தன் குழந்தைகளை காப்பதற்காக சத்குரு என்ற சாய்பாபா எந்த அளவிற்கு வேண்டுமானாலும் செல்வார். விடியும் பொழுது உன்னுடைய கஷ்டங்கள் கவலைகள் அனைத்தும் முடிவுக்கு வரும் நாள். நீ மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். வாழும் நாட்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று என்றைக்காவது ஒரு நாள் நீ யோசித்திருக்கிறாயா? அப்படி நீ யோசிக்க ஆரம்பித்தால் உன் வாழ்க்கையில் வெறுப்பையும் வெறுமையும் உணர்ந்து இருக்கவே மாட்டாய். வாழ்க்கையில் நினைத்தது எல்லாம் கிடைத்துவிட்டால் உன் வாழ்க்கையின் சுவை எப்படி இருக்கும் என்று நீ யோசித்து பார்த்தாயா? நீ நினைப்பவையெல்லாம் நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். அவைகளெல்லாம் உன் வசம் கிடைத்தால் நீ திருப்தி அடைவாய். ஆனால் உன்னை சுற்றி உள்ளவர்களுக்கு அது பாதகமாகத்தான் இருக்கும் என்ற யோசனை உனக்கு வரவே வராது. நீ உன் விருப்பங்கள், உன் கனவு, உன் ஆசை, உன் லட்சியம் என்று வாழ்ந்தால் சுயநலமாய் நீ மட்டும்தான் உன் வாழ்வில் தனியாக இருப்பாய். ஓசையில்லாத இசைக்கருவி போல. முதலில் ஏன் இப்படி என்னை படைத்து உள்ளீர்கள் என்று என்னிடம் நீ பலமுறை கேட்டிருக்கிறாய். உன்னிடம் நிறைய திறமைகள் உள்ளது, ஆனால் அதை செயல்படுத்த உனக்கு தெரியவில்லை. வாழ்க்கையில் கஷ்டம் என்ற ஒன்றையே நினைத்து அதில் தேங்கி நின்று இருந்தால் வாழ்க்கையில் நின்று கொண்டே தான் இருப்பாய். நேரங்கள் நிமிடங்களாய் போய்கொண்டே தான் இருக்கும். வாழ்க்கையில் முதலில் உனக்கு எது தேவை, தேவையில்லாதது என்று முதலில் பட்டியலிட்டுப்பார். தேவையுள்ளவற்றை மட்டும் முன்னே நிறுத்து, அதற்கான முக்கியத்துவத்தை கொடு, அதற்காக உழைத்து போராடு. நிச்சயம் நீ வெற்றி பெறுவாய். உன்னோடு தான் நான் இருக்கிறேன். எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சிறப்பாக வாழ்வாய். தேவையில்லாமல் உன்னை வருத்தி கொள்ளாதே. நீ உன் வாழ்க்கையில் தத்தளித்து கொண்டு இருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். உன்னை எனது கரம் கொண்டு இறுக பிடித்து காப்பாற்றிக் கொண்டிருக்கிறேன். இன்னும் சில நாட்களில் அனைத்தும் மாறும். உனது எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறப் போகிறது. யாரும் இல்லையே, எல்லாம் தவறாகி நடக்கிறதே என்று என்ன செய்வது என்று பலமுறை நீ குழம்பி போகிறாய். உன் அப்பா சாய்பாபா நான் இருக்கிறேன். நிதானமாக யோசித்து செயல்படு. அவசரப்படாமல் கோவப்படாமல் பொறுமையாக இரு. உன்னை விட்டு யார் விலகினாலும் அதையே நினைத்து கவலைப்படாதே. எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். யார் உன்னை வெறுத்தார்களோ, யார் உன்னை உதாசீனப்படுத்தினார்களோ, யார் உன் நம்பிக்கையை கெடுத்தார்களோ அவர்கள் முன் நீ மென்மேலும் வளர்ச்சி அடைந்து உன் வாழ்வில் வெற்றி பெறப்போகிறாய். கவலைப்படாமல் இரு. அப்பா நான் இருக்கிறேன். கோபம் உனக்கு வேண்டவே வேண்டாம். உனக்கு வரும் அனைத்தையும் நான் ஏற்பேன். என் அனுமதி இல்லாமல் எதுவும் நடக்காது. அதனால் கலங்காதே. அனைத்தும் பொடி பொடியாக போகிறது. உன் மனம் தெளிவாகும். இழந்ததை மீண்டும் பெறப்போகிறாய். என் செல்ல பிள்ளையான உனக்கு குறைகள் ஏற்படாமல் நான் உன்னை பாதுகாப்பேன். என்னுடைய பாதங்கள் உன் வீட்டிற்கு வரப்போகிறது. எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. அனைத்தும் நன்மைக்கே என்பதை தீர்க்கமாக நம்பு. நமது மனம் இறைவன் மீது முழுமையாக படிந்துவிட்டால் தேகத்தை பற்றிய கவலை நமக்கு இருக்காது. மன உளைச்சல், அலைச்சல், துக்கம், கோபம் போன்றவை நம்மை அணுகாது. புகழ்ச்சிகளும் அவமானங்களும் நம்மை பாதிக்காது.
தேகத்தால் விளையும் துன்பங்கள், சம்சார வேதனைகள் முதலியன நமக்கு துன்பமாக தெரியாது. நான் எனது என்ற அகங்கார எண்ணம் நம்மை நெருங்காது. மாயை நம்மை விட்டு விலகிவிடும். இதனாலேயே சாயிநாதர் என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வையுங்கள். என் மீதே உங்கள் கவனம் திரும்பட்டும். என் மீது உங்கள் மனதை லயமாக்குங்கள். எந்த ஒரு பெருமுயற்சியும் இல்லாமலேயே உங்களை பிறவி பெருங்கடலை தாண்ட வைப்பேன். என் கதைகளை மேம்போக்காக கேட்டாலும் பாவங்கள் உடனே நீங்கிவிடும். ஜனன மரண சுழற்சியிலிருந்து வெளியே வந்து விடுவீர்கள். உடனே சாதனையை தொடருங்கள். என் உதவி உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. நீ எங்கே சென்றாலும் அங்கே உனக்கு துணை செய்ய உனக்கு முன்பே நான் அங்கே இருப்பேன்.
உன் பிரச்சனைகளைக் கண்டு
ஏன் பயப்படுகிறாய்? அமைதி கொள். நான் தான் கதி என்று வந்த உன்னை கைவிட மாட்டேன். நம்பிக்கை இருப்பதால் தான் என்னிடம் நீ வந்துள்ளாய். ஆனால் பொறுமை இல்லை உனக்கு. பொறு, அப்பா உனக்கு நிறைவான நிம்மதியான வாழ்க்கையை தரப்போகிறேன். காலதாமதமாகலாம், ஆனால் உனக்கானது உன்னையே வந்தடையும். பாபா உன்னை வணங்காத நாள் இல்லை. ஆனால் இன்னும் என் பிரச்சனைகள் தீர்ந்த பாடில்லை. மாறாக நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டே போகிறது என்று கூறுகிறாய். என்ன செய்வது என்று கூட தெரியவில்லை. சில நேரங்களில் நான் தற்கொலை செய்து கொள்ளலாமா என்ற முடிவுக்கு கூட வந்துவிடுகிறேன். இன்றோ நாளையோ நீங்கள் எப்படியாவது காப்பாற்றுவீர்கள் என்ற நம்பிக்கையில் என் முடிவை தினமும் தள்ளி போட்டுக்கொண்டே இருக்கிறேன். ஆனால் முடிவு வரவில்லை. இப்படி புலம்புகிறவர்தானே நீங்கள்? முதலில் ஒன்றை புரிந்து கொள் என் குழந்தையே. உனக்கு எந்த அளவுக்கு உன் மீது நம்பிக்கை இருக்கிறதோ அந்த அளவுக்குத்தான் உனக்கு கிடைக்கிற பலனும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக்கொள். செய்த புண்ணிய பாவத்திற்கு ஏற்ப கர்மாவை அனுபவிப்பாய். நீ இப்போது அனுபவிக்கும் கஷ்டத்தை தாங்காமல் தவித்துக் கொண்டிருக்கிறாய். ஆனால் உன் துயரத்தில் பெரும்பகுதியை நான் என் குழந்தைக்காக அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். மனதை அமைதியாக வைத்துக்கொள். எந்த விதமான குழப்பங்களை அதற்குள் அனுமதிக்காதே. இந்த நிலை வெகு விரைவில் மாறி உனக்கு வெற்றி கிட்டும். நான் கூறியது எதுவும் உன் வாழ்வில் நடக்காமல் இருக்காது. உன் உழைப்பு, அன்பு, மதிப்பு தெரியாத மனித மிருகங்கள் மத்தியில் அகப்பட்டு தவிக்கிறாய். கவலை வேண்டாம், அங்கும் நான் உன்னோடுதான் இருப்பேன். நீ உன்னுடைய கடமையை செய். உன் உள்ளத்தில் எப்போதும் குழப்பம் வந்தாலும் நான் உள்ளிருக்கிறேன் என்பதை நினை. உன் குழப்பம் அனைத்தும் தீரும் காலம் இதோ இப்போது வந்துவிட்டது. இனி வரப்போகும் காலம் உனக்கு ஜெயத்தை மட்டுமே கொடுக்கப் போகிறது. சந்தோஷமாக இருப்பாய். இனி காலமெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கும். உன் குழப்பங்கள் எல்லாம் தீரப்போகிறது. என் அனுமதி இல்லாமல் உன்னை துன்புறுத்தி பார்க்க ஆசைப்படுபவன் என்னை துன்புறுத்தி பார்ப்பதற்கு சமம். நான் உன்னுடன் இருக்கையில் எதற்கும் கடுகளவு கூட ஒரு நாளும் கலங்காதே. பொறுமையாக இரு, நான் இருக்கிறேன். என்னை நம்பி என்னிடத்தில் ஐக்கியமாகிவிடு. உனக்கு வேண்டியதை செய்ய நான் காத்திருக்கிறேன். என்னை தஞ்சமடைந்த உன்னை எப்போதும் நிர்கதியாக இருக்க விடமாட்டேன் என்பதையும் ஒருபோதும் கைவிடமாட்டேன் என்பதையும் உறுதியாக நம்பு. உன் நம்பிக்கை வீண் போகாது. இன்னும் கொஞ்சம் காலத்தில் உன் பிரச்சனைகள் அனைத்தும் மாறி அனைத்திலும் சுகமாக வாழ ஆரம்பிப்பாய். மற்றவர்கள் உன்னை உதாரணமாக வைத்து என்னை நம்பிக்கையோடு வணங்குவார்கள்.
உணவு சமயத்தில் பசியோடு எந்த ஜீவன் வருகிறதோ, மனிதனோ பறவையோ மிருகமோ புழு பூச்சியோ எது வருகிறதோ அதுவே அதிதி. இவை யாவும் உன்னை நாடுகின்றன. உன்னிடம் வரும் உண்மையான அதிதியை நீ அதிதியாக கருதுவதில்லை. காக்கைக்கு உணவு அளிக்கும் சமயத்தில் சமைத்த சாதத்தை நிறைந்த அளவில் எடுத்துக்கொண்டு போய் வீட்டுக்கு வெளியே வை. எந்த பிராணியையும் கூவி அழைக்காதே. வந்த எந்த பிராணியையும் விரட்டாதே. எந்த பிராணி உணவு கொள்ள வந்தாலும் அதை பற்றி மனதை அலட்டிக் கொள்ளாதே. இவ்வாறாக லட்சம் விருந்தினர்களுக்கு உணவளித்த புண்ணியத்தை நீ பெறுகிறாய். பசியால் வாடும் எந்த உயிருக்கும் அன்னதானம் செய்பவர் உண்மையில் அது என்னுடைய வாயில் இடுகிறாய் என்று அறிவாயாக. நீ வாய் திறந்து சொல்ல முடியாத வேதனைகளுக்கு சாய்பாபா நல்ல முடிவு தருகிறார். இருளில் இருக்கிறேன் என்று கவலைப்படாதே. இன்றைய விடியல் உனக்கானது. இருளும் விடியலை நோக்கித்தான் செல்கிறது. எதற்காகவும் பயப்படாதே. நீ பார்க்கும் திசையெல்லாம் அப்பா நான் இருப்பேன். என்னை வணங்கி நீ வெளியே கிளம்பு, நல்லதே நடக்கும். உன் வாழ்க்கையில் பாதைகள் கரடு முரடாய்த்தான் இருக்கும். அந்த பள்ளங்கள் வருவதற்கு முன்பு உன் வாழ்க்கையில் எந்த கஷ்டமும் தெரிந்து இருக்காது. அந்த பள்ளம் உன்னை யார் என உனக்கு உறுதி செய்யும் இடமே. உன் மன உறுதி, தைரியம், தன்னம்பிக்கை, எதையும் எதிர்கொள்ளும் துணிச்சல் இருக்கிறதா என்று உன்னை அடையாளம் காண வைக்கும் இடம். அதே மாதிரி அந்த பள்ளங்கள் தாண்டிவிட்டாய் என்றால் நீ ஜெயித்து விட்டாய் என்று அர்த்தம். அதிலும் உன் வாழ்க்கை என் கையில் தான் இருக்கிறது. பத்திரமாக உள்ளாய். உன் குடும்பத்தையும் நான் சுமக்கிறேன். அதனால் நீ யாரையும் நினைத்து பயப்பட தேவையில்லை. எல்லோரும் என் பாதுகாப்பில் தான் இருக்கிறார்கள். வாழ்க்கை என்பது கடலில் செல்லும் நெடுந்தூர பயணம். காற்று அடித்தால்தான் கப்பல்கள் நகரும். அதே காற்று வேகமாக அடித்தால் கப்பல் நிலை தடுமாறும். அந்த நிலையில் நீ உள்ளாய். நிச்சயம் நீ கரை சேர்வாய். அந்த காற்று வேகமாக அடிக்கும் போதுதான் அதில் நீ சந்திக்கும் நிகழ்வுகள் உன் மனதை ரணப்படுத்தும். அந்த ரணத்திற்கு என் வார்த்தைகள் ஆறுதலாய் அமையும். நிச்சயம் உன்னை உயர்நிலைப்படுத்துவேன். எல்லா கஷ்டங்களிலிருந்தும் மீட்டு எடுப்பேன். என்றும் உன்னுடன் நான் இருக்கிறேன். இருளில் இருக்கிறேன் என்று கவலைப்படாதே. இன்றைய விடியல் உனக்கானது. இருளும் விடியலை நோக்கித்தான் செல்கிறது. நீ பார்க்கும் திசையெல்லாம் அப்பா நான் இருப்பேன். என்னை வணங்கி நீ வெளியே செல், நல்லதே நடக்கும். இறைவன் உங்கள் உருவங்களையோ உங்கள் செல்வங்களையோ பார்ப்பதில்லை. மாறாக உங்கள் உள்ளங்களையும் செயல்களையும் பார்க்கின்றான். சாய்க்கு ஒரு திட்டம் உள்ளது. ஒருபோதும் நம்பிக்கையை இழக்காதீர்கள். எப்போதும் அவர் மீது நம்பிக்கை வைத்திருங்கள். நம் வார்த்தையால் ஒருவர் மனம் நிம்மதி அடைகிறது என்றால் அதுவும் தர்மம்தான். காத்திருக்க கற்றுக்கொள். எல்லாவற்றிற்கும் உரிய நேரம் இருக்கிறது. அவசரப்படுவதால் நிம்மதி தொலையுமே தவிர நன்மை எதுவும் கிடைக்கப் போவதில்லை. உங்களை வெறுத்தவர்கள் வெட்கப்படும்படி அன்பு காட்டுங்கள். முட்டாள்களுக்கு தெரியட்டும் இவர்களையா வெறுத்தோம் என்று. பாவ புண்ணியம் என்பது செயலை பொறுத்தது அல்ல, செயலாற்றுபவரின் நோக்கத்தை பொறுத்தது. நற்செயலாக இருந்தாலும் நோக்கம் தவறானதாக இருந்தால் அதுவும் பாவ கணக்கில்தான் சேரும். மனிதர்கள் உன்னை தனித்து விடும்போது உடைந்து போகாதே. நீ நினைக்காத இடத்திலிருந்துதான் நான் உனக்கு உதவிகளை கொண்டு வருவேன். உன் பலத்தை சோதிக்கும் அளவுக்கு கடினங்கள் வந்தாலும் அதை தாண்டி நீ அடிகளை எடுத்து வைக்க வேண்டும். உனக்கு பக்கம் பலமாக நான் இருக்கிறேன். யார் என்னை நினைக்கிறாரோ அவரை நான் நிரந்தரமாக என்னுடைய ஞாபகத்தில் வைக்கிறேன். எனக்கு வண்டியோ குதிரையோ ஆகாய விமானமோ ரயில் வண்டியோ தேவையில்லை. யார் என்னை அன்புடன் கூவி அழைக்கிறாரோ அவருக்கு நான் தாமதமின்றி உடனே தோன்றுகிறேன். உன்னை வெகு நாட்களாக காத்திருக்க வைக்கிறார் எனில் நீ கேட்டதை விட அதிகமாக பெறுவதற்கு தயாராகிக்கொள் என்று அர்த்தம். எத்தனையோ துன்பங்களை கடந்து வந்த உனக்கு இது ஒன்றும் புதிதில்லை. இதையும் நீ கடந்து செல்வாய். இதற்கும் உன் சாய்பாபாவின் துணை உண்டு. தேவையான அளவு சாப்பிட்டு அளவோடு உரையாடி வாழ்க்கையில் சரியான பாதையை நோக்கி செல். வெற்றி உன் வசம். உலகத்தில் என்ன மாறினாலும் உன் தந்தை சாய்தேவா துவாரகமாயி தாயுமாகிய நான் உன்னை விட்டு ஒருபோதும் அகலமாட்டேன். உன்னில் எப்போதும் நான் இருப்பேன். எந்த கஷ்டம் வந்தாலும் நீ கவலைப்படாதே. எல்லா தருணத்திலும் ஒன்றை மட்டும் நம்பு, நான் உன்னுடன் இருக்கிறேன் என்று. உன்னிடம் ஒரு சிறு விண்ணப்பமாய் சொல்கிறேன். மாற்றங்கள் எப்போது வேண்டுமானாலும் தோன்றும். உன் வாழ்வில் நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயமானது நிகழப்போகிறது. ஆனந்தத்திலும் நிறைந்த நிம்மதியிலும் திகைக்கப் போகிறாய். இது சத்தியம். உன்னை அரவணைப்புடன் என் கருவறையில் உன்னை காப்பேன். எவ்வளவு நெருக்கமான உறவுகளாக இருந்தாலும் நம்மை அலட்சியப்படுத்தும் போது ஒதுங்கி போவது தப்பே இல்லை. காலம் கடந்துவிட்டதே என்று கவலைப்படாதே. உனக்கான காலம் கைகூடும், காத்திரு. நல்ல விஷயத்தில் மட்டுமே கவனம் செலுத்தி வந்தால் மனம் எப்போதும் தூய்மையாக இருக்கும். வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு நாம் அனைத்திலும் வெற்றி கொண்டே இருக்க வேண்டும் என்பதில்லை. எந்த நிலையிலும் நிதானத்துடன் அமைதியாய் இருப்பதே மிகப்பெரிய வெற்றி தான். அறிவும் ஆற்றலும் சாதிப்பதை விட நம்பிக்கையும் பிரார்த்தனையும் அதிகமாக சாதிக்கும். யார் உன்னை கண்ணீர் சிந்தவிட்டாலும் கவலைப்படாதே. உன் கண்ணீரை துடைக்க உன் சாயப்பா நான் இருக்கிறேன். நிகழ்கின்ற எல்லாமே உம்முடைய நன்மைக்காகவே நிகழ்கிறது என்று நம்பிக்கையோடு ஏற்றுக்கொள். உனக்கு கெடுதல் நேரிட நினைத்தால் அதற்கு நான் அனுமதிக்கவே மாட்டேன். எல்லாம் ஒரு நாள் மாறும். உனக்கு என்னை நம்பி வந்த உன்னை எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் உன்னை தாங்கி நிற்பேன். கவலை ஏன் உனக்கு? என்றும் உன்னுடன் இருக்கிறேன். எனக்கு நீ தரும் விலையுயர்ந்த தட்சணையை காட்டிலும் யான் அகமெழுந்து ஏற்றுக்கொள்வது பசித்த உயிர்களுக்கு நீ இடும் ஒரு சிறு பருக்கைதான் நான் முளமாற ஏற்றுக்கொள்கிறேன். நேற்று, இன்று, நாளை என முக்காலங்கள் தான் உங்கள் வாழ்க்கையின் சாராம்சம் அடங்கியுள்ளது. நேற்று நீ கடந்தவை நேர்மறையோ எதிர்மறையோ அவைகள் உன் மனதில் பதிந்து இருக்கும். அவற்றுள் நேர்மறை உன்னில் ஆழமாக பதிந்தது என்றால் உன் மனம் திடமாக உள்ளது, அதன் வழி சரியே என்று அர்த்தம். அதே உன்னை எதிர்மறை நிகழ்வுகள் பதிந்தால் உன் மனம் திடமாக இல்லை, அவற்றில் தவறு என்ற சொல் உன்னை ஈர்த்து கடந்த காலத்தை மறக்க செய்யாது. இன்று என்ற நேரத்தையும் அது நிம்மதியாய் வாழ விடாது.
இன்று என்பது நிதர்சனமான உண்மை. அந்த உண்மை நீ உணர்ந்து நேற்றைய பொழுதை திருத்தி வாழ முற்பட்டால் நிச்சயம் நிம்மதி என்ற தென்றல் வீசும் உன் வாழ்க்கையில். இன்று என்பது நீ வாழும் இந்த நிமிடம். அடுத்த நிமிடம் என்ன நடக்கப் போகிறது என்பது உனக்கு தெரியாது. அப்படி இருக்கையில் என்றோ நடக்கப் போகும் இருப்பு நிகழ்வுகளை இப்போது நினைத்து கனவு காண்கிறாயே. உன்னை கனவு காண வேண்டாம் என்று உன் சாய்தேவா சொல்லவில்லை. ஆனா அந்த கனவானது உன் வாழ்க்கைக்கு உத்வேகம் உடையதாய் அமைய வேண்டும். உன்னுள் ஒரு எழுச்சியின் தீபந்தமாய் அமைய வேண்டும். உன்னை மேலோங்க செய்யும் அளவிற்கு உன் நாளைய கனவின் சிந்தனை இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் உன் இன்றைய எண்ணும் நேரம் சத்து உள்ளதாய் இருக்கும். வாழ்வில் திருத்தி எழுத உதவும் ஒரே காலம் இன்று என்ற நேரம்தான். உன் நேற்றும் சரி, நாளையும் சரி. அதனால் இன்றைய நேரத்தை உனக்கு கொடுக்கும் பொற்காலமாக பார். உன் நிமிடங்கள் உனக்கு பெரிதாகும். பூவை நான் படைத்தேன், ஆனால் அதை மண்ணில் இருந்து நேரடியாக படைக்கவில்லை. வேரின் ஊக்கமாய் இலையை தூணாய் பூவை தாங்க படைத்தேன். அதை போலவே தான் உன் நாளைய பொழுது என்பதை தாங்க நேற்று என்ற வேரை இன்று என்ற இலையை பசுமையாய் உணர்த்த சில பேர் சில சூழ்நிலைகளை உனக்கு காண்பித்தேன். இதை நீ புரிந்து உணர்ந்து கொள். நீ உணர ஆரம்பித்து விட்டாய். அதனால்தான் இன்று என்ற உன் பசுமையில் என் வார்த்தைகள் உதிர்வதை உன் செவிக்கும் கண்ணுக்கும் மனதிற்கும் மூளைக்கும் எட்டுகிறது. நீ வைரக்கல். உன்னை வடிவம் கொண்டு வந்து வெளிச்சத்தின் பேர் ஒளியைப் போல வீசவே நான் உனக்கு இவற்றையெல்லாம் நிகழ்த்துகிறேன். உன் சாய் அப்பாவின் வார்த்தை உனக்கான இரத்த ஓட்டத்தைப் போல இனிமேல் என் நாவில் தோன்றும் சொற்களின் பேரருளை பெறுவாய். அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். நீ என்று என்னை சாயப்பா என்று அழைத்து உன்னிடத்தில் நான் என்னும் சொல்லுக்கு சாய்தேவா என்ற அர்த்தத்தை கண்டாயோ அன்றே நீ என் உயிரான பொறுப்பு. உன் அன்பின் ஆழத்தையும் உன் பக்தியின் தூய்மையையும் உன் நம்பிக்கை, பொறுமை, எதையும் எதிர்நோக்கி தாங்கும் உணர்வு, உன் பலத்தையும் உன் விசுவாசத்தையும் எவ்வளவு உன்னதமானது என்பதை உன் சாய்தேவா நான் நன்கு அறிவேன். அதனால் எல்லாம் சரியாகிவிடும். எதற்கும் அஞ்சாதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் என்ற சாய்தேவா இருக்கிறேன். என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை நீ. நிச்சயமாக நல்ல ஆரோக்கியத்துடன் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நல்ல பெயருடன் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். ரசாமல் வைரத்தை பட்டத்திட்ட முடியாது, நெருப்பில்லாமல் தங்கத்தை தூய்மைப்படுத்த முடியாது. அதை போல நல்லவர்கள் சோதனைக்குள்ளாவர்கள், ஆனால் வீழ்ந்து விட மாட்டார்கள். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். நல்லதே நடக்கும்.